அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏன் அந்த பாடுகள் பட்டார்? நமது பாவங்களுக்காக பாவ நிவாரண பலியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து இரத்தம் சிந்தினார். தேவ ஆட்டுக்குட்டியானவர் நம் பாவமாகிய பாரமான சிலுவையை கொல்கதா மலை நோக்கி சுமந்து சென்றார். ஏன் இந்த சிலுவை பாடுகள்? நம்முடைய தீய சிந்தனைகளாகிய பாவத்தை போக்குவதற்காக அவர் சிரசில் முள்முடி சூட்டப்பட்டதோ? நமது பெருமை, கோபம், வைராக்கியம், மன்னிக்க முடியாத குணம் போன்ற பாவங்களுக்காக அவர் கன்னத்தில் அறையப்பட்டதோ? நமது பொறாமை, எரிச்சல், பிறரை நேசிக்க முடியாத அன்பில்லாத குணத்திற்காக அவர் விலாவில் ஈட்டியால் குத்தப்பட்டதோ? அசுத்தமான பேச்சுக்களை, தவறான பேச்சுக்களை நாம் பேசி மகிழ்ந்ததால் அவருக்கு கசப்பு காடி கொடுக்கப்பட்டதோ? நம் சிற்றின்ப உணர்ச்சியால் அவருக்கு கசையடி கொடுக்கப்பட்டதோ? நம் பகைமை உணர்ச்சியால் அவர் மேல் காரி துப்பப்பட்டதோ? சிந்தித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட பாவங்களுக்காக நாம் மனம் வருந்தி இனிமேலும் பாவங்கள் செய்து அவர் உள்ளத்தை வேதனைப்படுத்தாமல் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வோம். இதை குறித்ததான ஒரு அருமையான பாடல். எங்கு போகிறீ இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, பாரச்சிலுவையோ என் பாவச்சிலுவையோ, நீர் சுமந்தது என் பாவ சிலுவையோ, உம்முள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால். எங்கு போகிறீ இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே. தீய சிந்தனை நான் நினைத்ததால் உம் சிரசில் முள்முடி நான் சூட்டினேன், உம்முள்ளம் உடைந்ததோ என் பாவச்சேற்றினால். பெருமை கோபத்தால் உம் கன்னம் மறைந்தேனே, என் பொறாமை எரிச்சலால் உம் விலாவில் குத்தினேனே, உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவச்சேற்றினால். அசுத்த பேச்சுக்கள் நான் பேசி மகிழ்ந்ததால் கசப்பு காடியை நான் குடிக்க கொடுத்தேனே, உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவச்சேற்றினால். கசையால் அடித்தது என் காம உணர்ச்சியால், காரி துப்பியது என் பகைமை உணர்ச்சியால், உன்னுள்ளம் உடைந்ததோ என் பாவச்சேற்றினால். எங்கு போகிறீர் ஏசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, சுமக்கும் தெய்வமே.